ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மறுபடியும் இயக்குனர் R.Kannan இயக்கத்தில் வெளியான கண்டேன் காதலை இயக்குனர் செல்வா இயக்கத்தில் வெளியான நான் அவன் இல்லை டூ அப்படின்னு தொடர்ந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மறுபடியும் R.Kannan இயக்கத்தில் வெளியான வந்தான் வென்றான் படத்தில் ஒர்க் பண்ணது மூலமாக ஏ வெங்கடேஷ்க்கு அப்புறமா பட்டுக்கோட்டை பிரபாகர் கூட அதிக முறை கூட்டணி சேர்ந்தது இயக்குனர் R.Kannan தான் அப்படிங்கிற விஷயம் உருவாச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இயக்குனர் ஆர் எஸ் செந்தில்குமார் இயக்கத்தில் வெளியான காக்கி சட்டை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இயக்குனர் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் வெளியான இமைக்கா நொடிகள் அப்படின்னு புதுயுக இயக்குனர் படங்களையும் தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணார். இப்படி இவ்வளோ படங்கள் வசனகர்த்தாவாக ஒர்க் பண்ணியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி மூணில் வெளியான கன்னட படமான ராங் நம்பருக்கு மட்டும்தான் கதை எழுதியிருப்பார். அந்த படத்துடைய இயக்குனர் என் எஸ் சங்கர். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியான மறைந்த இயக்குனர் கே வி ஆனந்த் அவர்களுடைய காப்பான் படத்துக்கு கதை மற்றும் திரைக்கதை எழுதியிருப்பார். மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜேடி செர்ரி அவர்களுடைய இயக்கத்தில் த லெஜெண்ட் படத்துக்கு வசனம் எழுதினார். கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த அந்தகன் படத்துலையும் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருப்பார். இந்த படத்துடைய இயக்குனர் தியாகராஜன் அவர்கள். இப்படி சினிமாவிலையும் பல்ப் நாவல் உலகத்திலையும் சக்ஸஸ்ஃபுல் ரைட்டராக இருக்கிற எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் இன்னும் பல படைப்புகள் மூலமாக எழுத்துலகத்தில் வெற்றிகரமாக நீடிக்கணுன்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.